ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Car விற்பனை செய்த பிறகு ஆவணங்களை இரண்டாவது உரிமையாளரின் பெயரில் மாற்றம் செய்வதில் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து சென்னை கார் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் தலைவர் முரளி மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அப்துல் சதாத் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
கடன்களை முடித்து செல்லும் பொழுது வங்கியின் மேலாளர்களை அணுகி இதற்கு ஏதேனும் கடன்கள் மேல் கடன் இருக்கிறதா, லிங்க் லோன் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டு அறிந்த பின் நம்ம கடனை ரத்து செய்கிறோம். ஆனால் மேனேஜர் அவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு வாடிக்கையாளர்களையும் வியாபார பெருமக்களையும் மிகவும் அலப்பறிக்கிறார்கள். இதற்கான நமது சுப்ரீம் கோர்ட்டில் 2022 ஆர்டரும் ஆகியுள்ளது. நமது ஹைகோர்ட்டிலும் ஆர்டர் ஆகியுள்ளதும் அவர்கள் சட்டத்தையும் புறக்கணித்து வியாபார பெருமக்களை பெரிதும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளார்கள். 15 நாட்களில் வர வேண்டிய என்ஓசியை அவர்கள் தர தாமதித்து பல முறை நாங்கள் நாடியும் அதை கொடுக்காமல் பொதுமக்களையும் வியாபார பெருமக்களையும் இதனால் பெரும் நிகழாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதனை மக்களுக்கு விழிப்புணர்வு எடுத்துக்கொள்ளவும் நமது சங்கத்தின் சார்பாக சொல்லுகின்றோம்.
சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல் பாட்னா நீதிமன்றத்தில் ஆர்டர் கொடுத்திருக்கிறார்கள். என்ஓசி வித்தின் 5 ஹவர்ஸில் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரூல், அது வந்து சட்டம். அந்த சட்டத்தை மீறக்கூடிய எல்லா விதமான வியாபாரிகளும் பாதிக்கிறார்கள். அந்த பாதிப்பு இருக்கக்கூடாது என்பதற்காக நீதிமன்றத்தில் உத்தரவுகள் கொடுத்தும் பல்வேறு ஃபினான்ஸ் நிறுவனங்கள் இன்று வரை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தாமல் அலட்சிய போக்கோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இது not only car dealers, பொதுமக்களும் இதில் பாதிக்கிறாங்க. கிரெடிட் கார்டில் இருக்கிறாங்க, அதே மட்டும் கார் லோனு, ஹவுசிங் லோன், எந்த லோன் க்ளோஸ் பண்ணாலும் 6 ஹவர்ஸில் வந்து என்ஓசி கொடுக்கணுங்கிற ஆர்டரு ஹைகோர்ட்லேயும் இருக்குது. நம்ம 2022 ரிட்டு பெட்டிஷனில் நம்ம ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்காங்க, சென்னை ஹைகோர்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதை வந்து எந்த ஒரு ஃபினான்ஸ் நிறுவனமும் அதை வந்து கொடுக்கறதில்ல. ஆனால் இதுக்கு சம்மந்தமான விஷயங்களில் கார் டீலர் இருக்கக்கூடிய இவங்களோட வழக்கறிஞராக இருக்கக்கூடிய எங்கிட்ட அணுகும் போது நாங்கள் சட்ட ரீதியாக எல்லா மக்களுக்கும் நாங்கள் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம்.